This is Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கன்னா கேகே நகர் ஒயர்லெஸ் ரோட்டில் நிற்கிறோம். கேகே நகர் போகிற வழியில் ஒயர்லெஸ் ரோட்டில் நிற்கிறோம். ஒயர்லெஸ் ரோட்டில் நமக்கு ஒரு 2400 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. எனக்கு பின்னாடி உள்ள இந்த பாதையில் தான் போகணும். பாரதி நகர் ஏரியா பேர் வந்து பாரதி நகர். இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்துருக்கு. 2800 ரூபாய்க்கு வந்துருக்கு. இது ஒரு 1000 சதுரடி எக்ஸ்ட்ராவே நமக்கு கிடைக்கும். அதாவது 2400 சதுரடி தான் பத்திரம். நமக்கு ஒரு 1000 சதுரடி எக்ஸ்ட்ராவே இருக்குது. இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். வயர்லெஸ் ரோட்டில் நிற்கிறோம். இந்த வழியாக தான் போகணும். இதுதான் என்ட்ரன்ஸு. இது உள்ளே போனால் பாரதி நகர்னு ஒரு ஏரியா வரும். அதுக்குள்ளே தான் நம்ம பார்க்க போகிற பிளாட் இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். பக்கத்தில் எல்லா வசதியுமே இருக்குது. நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் அத்துக்கள். நமக்கு இங்கேருந்து நமக்கு அந்த வீடு வரைக்கும் வரும். ஃப்ரண்டேஜ் வந்து 28 அடி வரும். இது உள்கூட இப்படி போய் இப்படி திரும்பும். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி நீங்கள் கட்ட முடியும். கிழக்கு பார்த்த மாதிரி கட்ட முடியும். இது கிழக்கு பார்த்த மாதிரி கட்ட முடியும். ஸோ நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்து எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்வது உங்களுக்கு புதிதாக சொத்துக்கு வாங்க கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை கனெக்ட் பண்ணலாம். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் ஒரு இபி கனெக்ஷன் இருக்குது. இப்போ வாங்க உள்ள போயிடலாம். இதில் கொஞ்சம் குடியிருப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக டெமாலிஷ் தான். இது எல்லாம் உடச்சி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடத்துக்கு தான் காசு. நம்ம உள்ளே போகிறோம். ஒரு 10-15 அடி வந்தோடனே இந்த அடி ஃபுல்லாக பெருசாக இருக்குது ஏரியா. அதாவது இங்கேருந்து இந்த வீடு வந்து ஒரு 15-20 அடி போட்டிருக்காங்க. இது பெரிய ஏரியா. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, ஒரு 1000 சதுரடி கிட்ட நம்ம அனுபவ பத்திரமா இருக்குது. இதில் 2 பக்கெட்டு காம்பவுண்ட் ஆல்ரெடி போட்டாங்க. நமக்கு வந்து காம்பவுண்ட் போடுற செலவு கிடையாது. பர்மனெண்ட் காம்பவுண்டே போட்டாங்க. ஃபுல்லாக பர்மனெண்ட் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இது வரையும் தான் நமக்கு அத்து, இந்த கல் வந்து அத்து. ஸோ இங்கேருந்து அவ்வளோ 20 அடிக்கு நமக்கு இடம் நிறைய இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1000 சதுரடி கிட்ட நமக்கு இடம் கிடைக்கும் அடிஷ்னலாக. ஸோ இதில் தோட்டம் போட்டுக்கலாம். இது வந்து அனுபவ பத்தியமாக வச்சுருக்காங்க. ஸோ இது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, யாரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதில் ஒரு 1000 சதுரடி கிட்ட நமக்கு கிடைக்கும், ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதுதான் அத்துக்கல். இங்கேருந்து அந்த காம்பவுண்ட் வரைக்குமே நமக்கு ஃப்ரீயாக இடம் கிடைக்கும். ஸோ இந்த வீடெல்லாம் தட்டி விட்டுடலாம். அதை அப்படியே கட்டி வாடகை விட்டுனாலும் வீடை கட்டி வாடகை விடலாம். இதோட பட்ஜெட் வந்து 2800 தான் சொல்கிறாங்க. கேகே நகரில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஒயர்லெஸ் ரோட்டில் விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.